Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமா இருக்கிறீங்களா? இயேசுப்பா உங்களை ரொம்ப நேசிக்கிறார். அவருக்குள்ள எப்போதும் சந்தோஷமா இருங்க. நாம் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம், உடைந்து போயிருக்கலாம், ஏதோ ஒரு காரியத்தை குறித்து கலங்கி இருக்கலாம். ஒவ்வொரு நாளும் தான் அவர் தம் வார்த்தையை அனுப்பி உங்களை பலப்படுத்துறாருல்ல. தைரியமா இருங்களேன். சரி, இன்னைக்கு ஒரு கர்த்தருடைய வசனத்தை வாசித்து நம்ம தியானிக்க போகிறோம். நூத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனத்தை வாசித்து ஜெபிக்க போகிறோம்.
என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
என் சிநேகத்துக்கு பதிலாக என்னை விரோதிக்கிறார்கள், வெறுக்கிறார்கள், ஒதுக்குகிறார்கள், ஓரம் கட்டுகிறார்கள். ஆனா நான் என்ன செய்யறேன்? இன்னைக்கு ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறேன். இந்த வார்த்தை கேட்கும் போது உங்களுக்கு தெரியும், என்ன ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை போல இருக்குதே. எல்லாருடைய வாழ்க்கையிலும் இந்த வசனத்தை கடந்து போக வேண்டிய நிலை வரும். விசுவாசிக்கிறீங்களா? என் உறவுகளை நான் அதிகமா நேசிச்சேன் பாஸ்டர், ரொம்ப அன்பு செலுத்தினேன். ஆனா அவங்க என்னை வெறுக்கிறாங்க, என்னை விரோதிக்கிறாங்க. என் நண்பர்களை நான் அதிகமா நேசிச்சேன், அவர்களுக்காக நான் நிறைய காரியங்களை நான் செய்திருக்கிறேன், நேரத்தை வீணாக்கி இருக்கிறேன், என் பணத்தை செலவு செய்திருக்கிறேன், அவங்களை அதிகமா நேசிச்சேன். ஆனா அவங்களே என்ன விரோதிச்சுட்டாங்களே, என்னை குற்றப்படுத்தி பேசிட்டாங்களே. என் சபை மக்களை நான் அதிகமா நேசிச்சேன், ஒரு ஊழியக்காரன் என்று பாராமல் அவர்களுக்காக இரவும் பகலும் ஓடினேன், ஜெபித்தேன், அழுதேன், கண்ணீர் வடித்தேன், அவர்கள் ஆசீர்வாதத்துக்காக நான் போராடி நின்றேன். ஆனா அவர்கள் என்னை வெறுத்துட்டாங்களே, அவங்க என்னை விரோதிக்கிறாங்களே, என்னை குற்றப்படுத்துறாங்களே. ஒருவேளை உங்க உள்ளத்துல ஒரு வேதனை இருக்குதா? என் கூட பிறந்த சகோதரனை நேசிச்சேன், என் சகோதரியை நேசிச்சேன், என்னோடு கூட வேலை செய்கிறவர்களை அதிகமா நேசிச்சேன். ஆனா அப்படி நேசிச்சவங்களே என்னை வெறுத்துட்டாங்களே, என்னை விரோதிக்கிறாங்களே, என்னை குற்றவாளியா பார்க்கிறாங்களே, என் மேல அபாண்டமா பழி சொல்றாங்களே. ஒரு ஏக்கத்தோடு இந்த வார்த்தை உங்க காதுல விழுதா? தெய்வ பிள்ளைய, நீங்கள் நான் இப்ப என்ன செய்யணும் தெரியுமா? வேதம் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்குறது தெரியுமா? ஜெபம் பண்ணுங்க. எவ்வளவு அழகான வார்த்தை பாருங்களேன். என் சிநேகத்துக்கு பதிலாக, என் அன்புக்கு பதிலாக, என் நட்புக்கு பதிலாக, என் சிநேகத்துக்கு பதிலாக என்ன அவங்க விரோதிச்சாங்க. ஆனா இயேசுவை அறிந்து கொண்ட, இயேசுவின் அன்பை ருசி பார்த்திருக்கிற, சிலுவையின் அன்பை ருசி பார்த்திருக்கிற, அந்த இரட்சகருடைய அன்பை கண்ணார கண்டிருக்கிற நீங்களும் நானும் என்ன செய்யணுமா தெரியுமா? ஜெபம் பண்ணுங்க. இது எனக்கு கர்த்தர் கற்றுக் கொடுத்தார்.
என் வாழ்க்கையில என்னால் முடிந்த வரைக்கும் மற்றவருக்கு நன்மை செய்திருக்கிறேன். அது ஆண்டவருக்கு தெரியும். ஆனா சில நேரங்கள்ல சில மனிதர்கள் நம்மிடத்தில் நன்மையை பெற்றுக்கொண்டு நம்மை வேதனைப்படுத்தும் பொழுது உள்ளம் உடைந்து போகும். தெய்வ சமூகத்துல போய் மணிக்கணக்காய் அழுதிருக்கிறேன். அப்பொழுதெல்லாம் ஆண்டவர் என்னை ஆறுதல் படுத்துவார். ஜெபிக்கும் பொழுது அந்த கவலையெல்லாம் மறந்துவிடும். ஏனென்று கேட்டால், நம்மை நேசிக்கிற, உண்மையாய் நம்மை நேசிக்கிற, உண்மையாய் நம்மை ஆறுதல் படுத்துகிற, கனப்படுத்துகிற ஒரு தகப்பன் நமக்கு உண்டு, உங்களுக்கும் எனக்கும். கவலைப்படாதீங்க. ஒருவேளை இந்த உங்க வாழ்க்கையில இப்படிப்பட்ட நேரங்கள், இப்படிப்பட்ட மனிதர்களை சந்திச்சு உடைஞ்சு போயிருக்கிறீங்களா? போய் ஜெபம் பண்ணுங்க, நல்லா ஜெபம் பண்ணுங்க. அவங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்க சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அவர்களை கர்த்தர் உயர்த்த சொல்லி ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை அதை காட்டிலும் பல மடங்கு மேன்மையாய் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். எவ்வளவு பெரிய சத்தியம் இல்லையா? கண்களை மூடி நன்றி சொல்லி ஜெபிப்போம் ஆண்டவர்கிட்ட. அன்பும் இரக்கமுள்ள நல்ல கர்த்தாவே, இந்த வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் சிநேகத்துக்கு பதிலாக எங்களை விரோதிக்கிறார்கள், ஆனால் நானோ ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை, அப்படிப்பட்ட இருதயத்தை, சகலத்தையும் தாங்கிக் கொள்ளுகிற உள்ளத்தை அப்பா எங்களுக்கு தருவீராக. இந்த கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன், தாழ்த்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you.